முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வாலாஜாபாத்தில் ஆயிரம் நபர்களுக்கு அறுசுவை பிரியாணி உத்தரமேரூர் எம்எல்ஏ சுந்தர் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாளை முன்னிட்டு வாலாஜாபாத் பேரூர் கழக செயலாளர் பாண்டியன் தலைமையில் வாலாஜாபாத் தெற்கு ஒன்றிய செயலாளர் பி சேகர், காஞ்சிபுரம் மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் தியாகராஜன், பேரூராட்சி மன்ற தலைவர் இல்லமல்லி ஸ்ரீதர், வாலாஜாபாத் இளைஞரணி அமைப்பாளர் சுகுமாரன், கவுன்சிலர்கள் லயன் வெங்கடேசன், முகமது இஸ்மாயில், ஆச்சி பாபு, கலைவாணி ஆகியோர் முன்னிலையில் கழக கொடியேற்றி கேக் வெட்டி அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினரும் திமுக காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட கழக செயலாளருமான க சுந்தர் பங்கேற்று வாலாஜாபாத் பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு அறுசுவை உணவு பிரியாணி ஆயிரம் நபர்களுக்கு வழங்கினார். இதில் பத்தாவது வார்டு செயலாளர் அய்யனார், அவைத் தலைவர் ராஜ்குமார், ராமசாமி, ஆட்டோ ரமேஷ், இளைஞரணி கார்த்திக் செல்வம், வழக்கறிஞர்கள் சுகன், பதினோராவது வார்டு செயலாளர் நாகராஜன், துணை செயலாளர் சதீஷ் லிங்கம், அகமது மீரான், யூசுப் விஸ்வநாதன், கிஷன் சர்மா, ஆசிப் சலீம், சம்சுதீன், சசிகுமார் உட்பட திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
நெருப்பிலே பூத்த லட்சிய கொடி முல்லை தமிழ் அன்னை பெற்ற செல்ல பிள்ளை.